வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம ஒரு சோகமான செய்தி தான் பார்க்க போறோம். ஒட்டுமொத்த தமிழக மக்களை மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்த இந்திய அரசியல் பிரபலங்களையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. அதாவது முதலமைச்சர் வீட்டில் ஏற்பட்ட மரணம். அதிர்ந்து போன திமுக தொண்டர்களும் அமைச்சர்களும். வாங்க, என்ன தகவல், யார் இறந்து போனாங்கன்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருவோம். வாங்க, என்ன தகவல்னு தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து சினிமா துறையில நிறைய திரைப்பிரபலங்களை நம்ம இழந்துகிட்டே வரோம். எஸ்பிபி பாலசுப்ரமணியுடைய மரணம் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த இந்தியாவையே உலுக்கியதுன்னே சொல்லலாம். அதனை தொடர்ந்து நிறைய திரைப்பிரபலங்களை நம்ம இழந்துகிட்டே வரோம். கடந்த ஆண்டுகளாகவே பார்த்தீங்கன்னா சினிமா பிரபலங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு மாதத்திற்கு இறந்து போய்கிட்டே வராங்க. அந்த வகையில மனோபாலா, மயில்சாமி, மாரிமுத்து அவர்கள், நம்ம போண்டாமணி அவர்களுடைய மரணம் கூட சினிமா துறையில் மட்டுமல்லாமல் எல்லோரும் மக்களும் அதிர்ச்சி அடைய வைத்தது. கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம இவ விஜயகாந்த் அவர்கள் மரணம் ஒட்டுமொத்த அரசியல் பிரபலங்களையும் நடிகர்களையும் உலுக்கியதுன்னே சொல்லலாம். அதனை தொடர்ந்து இளையராஜாவுடைய மகள் பார்த்தீங்கன்னா மரணம் அடைந்து போனாங்க. இவருடைய மரணத்திற்கு நிறைய பிரபலங்கள் ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த நிலையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வீட்டில் திடீரென மரணம் அடைந்து போயிருக்கு. அந்த மரணத்தினால் ஒட்டுமொத்த முதலமைச்சர் அமைச்சர்கள் எல்லாமே நேர்ல போய் அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. துர்கா ஸ்டாலினுடைய சகோதரி திடீரென மரணம், முதலமைச்சர்கள் அமைச்சர் நேரில் சென்று அஞ்சலி செலுத்திட்டு வர காட்சி சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. தமிழக முதலமைச்சரும் மு க ஸ்டாலின் மனைவி துர்காவின் சகோதரி சாருமதி உடல்நலக்குறைவினால் நேற்று காலமானாங்க. அவரது உடலுக்கு முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் அஞ்சலி செலுத்தி வராங்க. சாருமதி தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் துர்கா ஸ்டாலின் சகோதரி ஆவாங்க. சாருமதி உடல்நலக்குறைவினால் காலமாகியுள்ளாங்க. அவரது வயது அறுபத்தி ரெண்டு. துர்கா ஸ்டாலினுக்கு சாருமதி, ஜெயந்தி, ராஜமூர்த்தி என இரண்டு சகோதரிகள் உள்ளாங்க. ஒரு சகோதரர்கள் உள்ளான. தனது சகோதரர் மற்றும் சகோதரிகள் மீது துர்கா ஸ்டாலின் அளவு கடந்த பாசம் வைத்திருப்பாங்க. தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியாவில் பல்வேறு பகுதியில் உள்ள கோயில்களுக்கு துர்கா ஸ்டாலின் செல்லும் போது தனது சகோதரியான சாருமதியை உடனே அழைத்து செல்வது வழக்கமாக வைத்திருக்காங்க. இந்த நிலையில கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு சில தினங்களாகவே உடல்நலக்குறைவு பாதிக்கப்பட்டிருந்த சாருமதி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தாங்க. இன்று அதிகாலையில் சிகிச்சை பலனளிக்காமல் சாருமதி உயிரிழந்திருக்காங்க. இந்த தகவல் கேள்விப்பட்டு அதிர்ச்சி அடைந்த துர்கா ஸ்டாலினை அவரது உறவினர்கள் ஆறுதல் கூறி வந்தாங்க. இதனையடுத்து சென்னை எழும்பூரில் உள்ள அவரது வீட்டில் வைக்கப்பட்டுள்ள சாருமதியின் உடலுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அமைச்சர்கள், திமுக நிர்வாகிகள் அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. அவரது இறுதிச் சடங்கு இன்று மாலை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து தமிழக மக்களும் துர்கா ஸ்டாலின் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. நம்மளும் நம்ம சேனல் சார்பாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை சொல்லிக்கலாம்.
ஏதாவது கமெண்ட் பண்ணணும்னா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ் எல்லாம் மறக்காம பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.